Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப டேஸ்டியாக இறால் கிரேவி எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நான் 1/2 கிலோ இறால் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஃபஸ்ட்டு அதோட நரம்பு பகுதியெல்லாம் எடுத்துகிட்டு மஞ்சத்தூள் லெமன் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்களும் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனோடனே நான் 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய், இதை நல்லா நம்ம வதக்கிக்கலாம். பாருங்க, இப்போ நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து 2 தக்காளியை சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளியை வந்து சின்ன சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் வதங்குற டைமில் நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அது கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த ப்ரானை உள்ளே சேர்த்தரலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். இதுக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்கணும்னு அவசியமே கிடையாது. இதுலேருந்து நிறைய தண்ணி விடும். உங்களுக்கு கொஞ்சம் கிரேவியாக வேணும்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் கிரேவியாக வேணும், அதனால் ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் அளவு தண்ணி மட்டும் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது ஒரு மூடி போட்டு 5லேருந்து 6 நிமிஷம் வேக விடுங்க போதும். ரொம்ப வேக விடக்கூடாது. ரொம்ப வேக விட்டிங்கன்னா அது மாதிரி ரப்பர் மாதிரி ஆயிரும், சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்காது. இப்போ ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ தண்ணி இறங்கியிருக்குன்னு. இப்போ இது கூட வந்து நம்ம மசாலா ஐட்டம்ஸ்லாம் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க.
அது கூடவே மல்லித்தூள், மிளகுத்தூள் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மசாலாவோட பச்சை வாசம் போயிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே நம்ம ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தூவி விட்டுருங்க. வாசனை அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான இறால் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ரைஸ், சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். Bye bye.